Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் இருபத்தி நான்காவது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். சகார ரூபா சர்வஞ்ஞ சர்வேசி சர்வமங்களா சர்வகர்த்ரி சர்வபர்த்ரி சர்வஹந்திரி சனாதனா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். சகார ரூபா பஞ்சதாட்சரியின் ஆறாவது அக்ஷரமான சகார வடிவமாக இருப்பவள். சர்வஞ்ஞா எல்லா காலங்களிலும் ஞான வடிவாக பிரகாசித்து அனைத்தையும் அறிந்தவள். சர்வேசி அனைத்திலும் ஜீவ சக்தியாக இருந்து கொண்டு செயல்களை தூண்டுபவள். அடுத்து சர்வமங்களா எல்லோருக்கும் எல்லா விதமான மங்களங்களையும் அளிக்கும் மங்கள ரூபிணி. சர்வகர்த்ரி எல்லாவற்றையும் செய்பவள். சர்வபர்த்ரி எல்லாவற்றையும் பரிபாலனம் செய்பவள். சர்வஹந்திரி எல்லாவற்றையும் ருத்ர ரூபமாக இருந்து கொண்டு சம்ஹாரம் செய்பவள். சனாதனா என்றும் நித்தியமாய் நிலைத்திருக்கும் தன்மை வாய்ந்தவள். இதுபோல தொடர்ந்து ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை பொருளோடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.